ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னோடய ஜிஎஸ்க்கு உண்டான புக் கலெக்ஷன் பற்றியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின வீடியோ தான். எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் அப்போ வந்து அதியமான் டீம் வந்து புக்ஸ் ஃபுல்லாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு டாபிக் வந்து என்னென்ன புக்ஸ்லலாம் கவர் ஆகுது அப்படிங்கிறது மொத்தமாக சேர்த்தி கொடுத்துருப்பாங்க. அந்த புக் தான் வாங்கியிருந்தேன். எத்தனை புக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டியோடது ஒன்று, அடுத்து ஜாகிரஃபியோடது, ஐஎன்எம்மோடது, ஹிஸ்ட்ரியோடது, எக்கனாமிக்ஸோடது, இந்த அஞ்சு புக்கு தான் வாங்கினேன். இந்த அஞ்சு புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் என்னமோ வந்தது நான் வாங்கும்போது. இப்போ என்ன ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் வாங்கினேன். நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பையனை வச்சுட்டு என்னால் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறதோ அதுக்குண்டான டைமில் வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக கிடைக்கல. ஸோ வந்து நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா நம்ம படிக்க படிக்க அப்படியே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினையே நம்ம பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் கொஷின் பேங்க்காக வாங்கிட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஷின் பேங்க் வாங்கி வச்சு பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து ஒவ்வொரு எக்ஸாமோட கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த கொஷின் பேங்க் பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் ஒரு பத்து புக்கு வந்து செட்டாக கொடுத்தாங்க. இந்த பத்து புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ என்னமோ. அதில் என்னென்ன புக் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து இது பார்சலோடு சேர்த்தி டெலிவரி சார்ஜோடு சேர்த்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்துட்டு பகுதி ஆ ஆ ஈன்னு சொல்லிட்டு மூணு புக் வந்து கொடுத்துருப்பாங்க. இது உண்மையிலேயே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது தமிழுக்கு. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட எல்லா கொஷின் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு வந்து ரெண்டு புக் கொடுத்துருப்பாங்க. பாலிட்டிக் பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு புக் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து நிறைய கொஷின் கவர் ஆகுது. பாலிட்டியில் வந்து நமக்கு எந்தெந்த மாதிரி கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கொஷின் இருக்குது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்க்கு ஒரு புக் இருக்குது, ஜாகிரஃபிக்கு ஒரு புக்கு, ஹிஸ்ட்ரிக்கு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக் இருக்குது, அடுத்து எக்கனாமிக்ஸ்க்கு ஒரு புக் இருக்குது. இந்த மாதிரி ஜிஎஸ் டாபிக்ஸ் எல்லாத்துக்கும் புக் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி இது சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். மேக்ஸுக்கும் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் சேர்த்துன மாதிரி ஒரு புக் வந்து இருக்குது.
அடுத்து யூனிட் எயிட் நைனுக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டுக்கு ஒரு புக் கொடுத்துருக்காங்க, யூடி யூனிட் நைனுக்கு ஒரு புக் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு. சயின்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு வந்து கெமிஸ்ட்ரி புக் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. மற்ற புக்கு ரெண்டும் இல்லை. ஒரு வேளை அதை தனியாக வாங்கிக்கணுமோ என்னமோ சார்ஜ். ஆனால் எனக்கு போட்டிருந்த ஆஃபரில் வந்து கெமிஸ்ட்ரி புக்கு பத்து புக்குக்கு வந்து கூட வந்து ஒரு புக் வந்து கெமிஸ்ட்ரி புக் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து பத்து புக்கு, சரிங்களா? மற்றபடி வந்துட்டு ஃபிசிக்ஸுக்கும் பயாலஜிக்கும் வந்து கொஷின் பேங்க் என்கிட்ட இல்லை. இப்போதைக்கு கெமிஸ்ட்ரி மட்டும்தான் வச்சுருக்கேன். என்னோடய கொஷின் பேங்க்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு புதுசு மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நான் இப்போ தான் வாங்கினேன் ரீசெண்டாக. நான் வந்து தமிழும் மேக்ஸும் மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தேன் ஜூன்லேருந்து. சரி, ஜிஎஸ் படிக்க ஆரம்பிக்கும் போது வந்துட்டு நமக்கு எப்படி இருந்தாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்க முடியாது, கொஷின் பேங்க் வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் இப்போ தான் ஒரு டூ மந்த்ஸோ என்னமோ தான் ஆகுது நான் வாங்கி. அதனால தான் புக்கு வந்து எல்லாமே புதுசாகவே இருக்குது. மேக்ஸுக்கு வேணால் பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். மேக்ஸ் கொஷின் பேங்க் வந்து நான் வாங்கினதுலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. எனக்கு மேக்ஸ் சால்வ் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பட் நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வீடியோ கிளாஸஸ் பார்த்துட்டு ஒரு வீடியோ கிளாஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் சம்ஸும் உங்களால் ட்ரை புக் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த கொஷின் பேங்க் வந்து தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பிவைக்யூ புக்ஸ் வந்து இதுதான். என்னோடய ஜிஎஸ்க்கான புக் கலெக்ஷன் வந்து இதுதான். தமிழுக்கு வந்து நான் எல்லா புக்குமே வச்சுருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக் வச்சுருக்கேன். பட் என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிங்க ஓல்டு புக் இருக்கான்னு. ஓல்டு புக் வந்து என்கிட்ட கிடையாது. நானே வந்து தெரிஞ்சவங்க கிட்ட தான் கேட்டிருக்கேன். இப்போதைக்கு வந்து என்னோடய மொபைலில் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்து தான் படிச்சுட்ருக்கேன். அப்புறம் சிறப்பு தமிழுக்கும் புக்கு கிடையாது. சிறப்பு தமிழுக்கும் நானாக வந்து இப்போ தான் பிடிஎஃப் பார்த்து தான் நோட்ஸ் எடுத்து படிக்கலான் இருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய புக் கலெக்ஷன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கோங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் வந்து பத்து புக் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ வருது. ஜிஎஸ்க்கு நான் வாங்கின இந்த அஞ்சு புக் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் என்னமோ வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் புக் கிடைக்குதுன்னா ஸ்கூல் புக் வாங்கி படிச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது நல்ல அகாடமியாக பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.